கொடையில் சிறந்தவன் karnan என்பது உலகறிந்த உண்மை. கர்ணனை யாராலும் வெல்ல முடியாது என்பதை நன்கு உணர்ந்த மகாவிஷ்ணு பல தந்திரங்களை பயன்படுத்தி arjuna மூலம் அவனை கொன்றார். karnan எத்தனையோ தர்மங்களை கடைப்பிடித்தும் இறுதியில் இறந்தான். இது எப்படி நியாயமாகும்? இதற்கான பதில் அவன் பூர்வ ஜென்ம ரகசியத்தில் உள்ளது. karnan தனது முந்தைய பிறவியில் அசுர குலத்தில் பிறந்தான். அவனது பெயர் சஹஸ்ரகவசன். பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் செய்து ஓர் அதிசயமான வரத்தை பெற்றான். அந்த வரத்தின் காரணமாக அவனது உடல் ஆயிரம் கவசங்களால் மூடப்பட்டிருந்தது. அந்த ஆயிரம் கவசங்களை நீக்குதல் என்பது எளிதான காரியமல்ல. ஒரு காலகட்டத்தில் சஹஸ்ரகவசனின் கர்வம் அதிகரித்துவிட அவன் தேவர்களையும் மக்களையும் துன்புறுத்தத் தொடங்கினான். இதனால் தேவர்கள் மகாவிஷ்ணுவின் திருவடியை நாடினர். தேவர்களை காப்பதற்காக விஷ்ணு நர நாராயணர்கள் எனும் இரு சகோதரர்களாக அவதரித்தார். நரன் பன்னிரண்டு ஆண்டுகள் தவம் புரிய நாராயணன் சஹஸ்ரகவசனோடு தொடர்ச்சியாக போரிட்டார். இதனால் பல நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது கவசங்கள் அழிக்கப்பட்டன. இந்த யுத்தம் நிகழ்ந்து கொண்டிருந்தபோது மகா பிரளயம் ஏற்பட்டது. இதனால் சஹஸ்ரகவசன் மீதமுள்ள ஒரே ஒரு கவசத்துடன் சூரியலோகத்தை அடைந்தான். அதன் பிறகு அவன் மறுபிறவியில் கர்ணனாக உருவாகினான். சஹஸ்ரகவசனின் இறுதிக் கவசத்தையும் நீக்க வேண்டும் என்பதற்காக மகாவிஷ்ணு பல தந்திரங்களை மேற்கொண்டார். அதன் விளைவாக இந்திரன் கர்ணனிடம் இருந்து அவன் கவசக் குண்டலத்தை கேட்டு பெற்றார். அதேபோல் பாண்டவர்கள் பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் அனுபவித்தனர். இது பன்னிரண்டு ஆண்டு தவம் செய்யும் நிபந்தனைக்கு இணையானது. இதனால் அதன் பலனாக arjuna னால் கர்ணனை வீழ்த்த முடிந்தது. karnan வாழ்க்கையில் எத்தனையோ தர்மங்களைச் செய்திருந்தாலும் அவன் முன்பிறவியில் செய்த பாபவினை அவனை நல்லோரின் அன்பை பெறவிடவில்லை. முன்பு செய்த தீய செயல்களின் விளைவாகவே அவன் மரணத்தையும் அனுபவிக்க வேண்டியிருந்தது. கர்மவினை உண்மை என்பதற்கும் பூர்வ ஜென்ம பாவங்கள் மறுபிறவியில் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதற்கும் கர்ணனின் வாழ்க்கை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது. நண்பர்களே, நல்லதையும் தீயதையும் நம்மை தேர்வு செய்கின்றோம். எப்போதும் தர்மத்தின் பக்கம் நின்றால் இறுதியில் நமது வெற்றி உறுதி என்பதை karnan எனும் சகாப்தம் விளக்குகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம commonfactstamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.